Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆவணி மாதம் அப்படின்னாலே நம்ம எல்லாருமே சந்தோஷமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா அது வந்து விநாயகர் சதுர்த்தி தாங்க. இந்த விநாயகரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்குமே விநாயகர் பெருமான் அப்படின்னா ரொம்ப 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 பிடிக்குங்க. ரொம்ப எளிமையான தெய்வம். பிடிச்சு வச்சா பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. எதில் பிடிச்சு வைக்கிறோமோ அது சாணமாக இருக்கட்டும், இல்லை மஞ்சளாக இருக்கட்டும், அதில் ஆவாகனமாகி விநாயகர் வந்து நமக்கு அருள் புரிவாருங்க. நினச்ச இடத்துல, நம்ம காட்டில் இருந்தால் கூட சரிங்க, நினச்ச இடத்துல இருந்து விநாயகரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாவே விநாயகரோட அருள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் விநாயகர் சதுர்த்தி 2024 பிள்ளையார் சிலை வாங்குவதற்கான நல்ல நேரம், வழிபடும் முறையும், அதோட ஒரு சூட்சுமமான முறை, நம்மளுடைய வேண்டுதல், அதாவது வீடு வாங்கணும், இல்லை வீடு கட்டணும், இடம் வாங்கணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு இந்த மண்ணு பிள்ளையாரை நம்ம எடுத்து வைக்கணும். அது எப்படி எடுத்து வைக்கணும் அப்படின்றத பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பயனுள்ள தகவல் வந்து உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் சதுர்த்தி 2024 பிள்ளையார் சிலை வாங்குவதற்கான நல்ல நேரமும் வழிபடும் முறையும் பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாங்க. விநாயகர் சதுர்த்தி விழா எல்லாராலையும் சந்தோஷமாக எதிர்பார்க்கப்படும் ஒரு பண்டிகைங்க. விநாயகர் சதுர்த்தி விழா வட மாநிலங்களில் மட்டும் இல்லைங்க, தென் மாநிலங்களில் கூட 10 நாட்கள் உற்சவமாக கொண்டாடப்படுறது வழக்கங்க. 10வது நாளில் வீடுகளிலும் சரி பொது இடங்களிலும் சரி அமைக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் வந்து ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு நீர்நிலைகளில் வந்து கரைக்கப்படுங்க. முழு முதற் கடவுளான விநாயகர் வழிபாடு தடைகள் துன்பங்களை தீர்க்கக்கூடியது அப்படின்றதுனால விநாயகரை வீட்டுக்கு வரவேற்பது முதல் எடுத்துட்டு போய் கரைக்கிறது வரை அனைத்திற்குமே நல்ல நேரம் பார்த்தே செய்யப்படுங்க. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் சிலை வாங்குவதற்கான நல்ல நேரம், வழிபடும் முறை, இதை பற்றி தாங்க நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி விநாயகர் பெருமான் அவதரித்த நாளை தான் விநாயகர் சதுர்த்தி தினமாக நம்ம வருஷந்தோறும் கொண்டாடுறாங்க. அந்த நாள் என்னைக்கு வருது, எந்த கிழமையில வருது, எந்த நேரத்தில் வருது அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி திதியில தான் விநாயகர் பெருமான் அவதரிச்சதா புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. வழக்கமாக ஒவ்வொரு மாசத்துல வரும் தேய்பிறை சதுர்த்தியை தான் சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நாம் வழிபாடு செய்வோம். இந்த நாளில் தான் நிறைய பேர் விரதம் இருந்து விநாயகரை வந்து வழிபடுவாங்க. ஏன்னா சங்கடஹர சதுர்த்தியில் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய சங்கடங்கள்லாம் தீரும் அப்படின்றது நிறைய பேரோட நம்பிக்கைங்க. நிறைய பேருக்கு வந்து நல்ல பலன்களையும் தந்துட்டு இருக்குங்க.
இருந்தாலும் இந்த நாளில் தான் வந்து விநாயகர் வந்து வழிபடுவாங்க, அதாவது விரதம் இருந்து வழிபடுவாங்க. வளர்பிறை சதுர்த்தியில் அதிகமானவங்க விரதம் இருக்கிறது கிடையாதுங்க. ஆனால் வருஷத்துக்கு ஒரு முறை ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தினால விநாயகர் சதுர்த்தியாக, விநாயகரோட பிறந்த நாளாக விரதம் இருந்து வழிபடுறதை வந்து வழக்கமாக நம்ம வச்சிட்ருக்கோங்க. 2024ஆம் ஆண்டிற்கான விநாயகர் சதுர்த்தி திருநாள் வந்து செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஆனால் செப்டம்பர் 6ஆம் தேதி மாலையே, அதாவது வெள்ளிக்கிழமை மாலையே சதுர்த்தி திதி தொடங்கி விடுறதுனால எந்த நாளில் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டுனா நாம் செய்யணும் அப்படின்ற குழப்பம் பலருக்குமே இருக்குங்க. செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு தான் சூரிய உதய நேரத்தில் சதுர்த்தி திதி இருக்கிறதுனால அந்த நாளை தான் விநாயகர் சதுர்த்தி நாளாக கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம வழிபாடு செய்யணுங்க. அன்னைக்கு சாயந்தரம் 5 மணியோட சதுர்த்தி திதி முடிஞ்சிடுதுங்க. அதனால் அதுக்கு முன்னாடி மாலை 5 மணிக்கு முன்னாடியே விநாயகர் சதுர்த்தி வழிபாடுகளை நாம் வந்து செய்யணுங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு, அதாவது வந்து சனிக்கிழமை காலையிலே எழுந்து குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் செஞ்சுக்கணுங்க. நம்ம வியாழக்கிழமையே ஃபுல் டீப் க்ளீனிங் பண்ணிவிடுவோம். வியாழக்கிழமை பூஜை சாமான்லாம் தேய்ச்சிட்டு எல்லாம் பண்ணிடுவோம். வியாழக்கிழமை குபேர பூஜை பண்ணுவோம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் பூஜை பண்ணுவோம். சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வீடு மட்டும் மா போட்டுட்டு பூஜை அறையில் அழகாக கோலம் போட்டுட்டு ஒரு மணப்பலகையில் வந்து, அதாவது அரிசி மாவுனால கோலம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் கடைக்கு போயிட்டு விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்து பூஜை செஞ்சு வழிபடலாங்க. செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை அப்படின்றதுனால காலையில் 9 முதல் 10:30 வரையிலான நேரம் ராகு கால நேரங்க. அதே போல் 1:30 முதல் 3 மணி வரையிலான நேரம் யமகண்ட நேரங்க. இந்த நேரத்தில் விநாயகர் சிலை வாங்கிறதுக்கு போகவோ இல்லை விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டினையும் நாம் செய்யக்கூடாது. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. விநாயகர் சிலை வாங்க நல்ல நேரம் செப்டம்பர் 7ஆம் தேதி காலை 7:35 முதல் 8:45 வரையிலான நேரம் விநாயகர் சிலை வாங்கிட்டு வந்து வீட்டில் நாம் அமைக்கப்பட்டுள்ள மனைப்பலகையில் அமர்த்தி நம்ம வழிபாடு செய்யணுங்க. இது வந்து சுபமுகூர்த்த நேரமாக சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த நேரத்தை தவற விட்டவங்க காலையில் 10:30 மணிக்கு பிறகு விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்து வழிபாடு செய்யலாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், பகல் 1:30 மணிக்கு முன்னாடி விநாயகர் வழிபாட்டினை நாம் நிறைவு செஞ்சிடணுங்க. ஏன்னா ஏறு பொழுதுலே நம்ம வந்து வழிபாடை செஞ்சு முடிச்சணும் அப்படின்னா, ஏறு பொழுது அப்படின்னா காலையில் சூரியன் உதயமாகி மணி 1 மணி வரைக்குமே ஏறு பொழுது தாங்க. அது 1 மணிக்கு பின்னாடி வந்து இறங்கு பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏறு பொழுதுல நம்ம வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய வாழ்க்கை ஏர்முகமாக இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இது வந்து என்னுடைய மாமியார் எனக்கு சொன்ன விஷயம். நானும் நிறைய வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. அதனால் எந்த வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் ஏறு பொழுதுலேயே செய்யும்போது அதுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இப்போ வந்து விநாயகர் சிலையை எப்போ எந்த டைமில் சுப முகூர்த்த வேலையில் நம்ம வாங்கிட்டு வரணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ எப்படி வாங்கிட்டு வரணும்? ஒரு தாம்பால் தட்டோ இல்லை மணப்பலகை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அந்த மணப்பலகையை எடுத்துகிட்டு போகும்போதே நம்ம அருகம்புல் மாலை முடிஞ்சால் மாலை கட்டிக்கலாம், இல்லைன்னா ஒரு கொத்து அருகம்புல், அதோட எருக்கம்பூ மாலை வீட்டிலேருந்தே கட்டி எடுத்துகிட்டு போயிடணுங்க. இப்போ வீட்டில் யாராவது பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா பிள்ளையாரை நம்ம எடுத்துகிட்டு வரும்போது வாசல்லே வச்சு கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தாங்க சந்தோஷமாக வீட்டுக்குள்ளே நம்ம விநாயகர் பெருமானை அழைக்கணும். இப்போ யாருமே இல்லை, நீங்கள் தான் எடுத்துகிட்டு வந்து செய்யணும் அப்படின்னா நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே நிலவாசலே கற்பூர தீப தூப ஆராதனைக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு விநாயகர் வாங்கும்போதே அங்கே வந்து அருகம்புல்லையும் அந்த எருக்கம்பூ மாலையும் அங்கேயே போட்டுட்டு அழகாக சந்தோஷமாக வீட்டுக்கு அழைச்சிட்டு வாங்க. அழைச்சிட்டு வந்து நிலவாசலில் வச்சுட்டு கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா கொண்டு வந்து நம்ம மணப்பலகை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து உட்கார வைக்கணுங்க. நம்ம மண் பிள்ளையார் வாங்கிட்டு வந்தாலும் மஞ்சளில் ஒரு பிள்ளையார் பிடிச்சி வைக்கணுங்க. ஒரு வெத்தலை வச்சுட்டு மஞ்சள் பிள்ளையார் வச்சுட்டு அதுக்கு குங்குமம் வச்சுட்டு அருகம்புல் அதுக்கும் வச்சுட்டு ரெண்டே ரெண்டு எருக்கும் பூ அது கீழே வச்சிடலாங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் முதல்ல அவங்க வந்தோடனே வீட்டுக்கு வந்தோடனே வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டு ஒரு வாழை இலை வச்சுட்டு அந்த வாழை இலைக்கு மேலே அவல் பொரிக்கடலை நாட்டு சக்கரைலாம் வச்சுட்டு அவங்களுக்கு வந்தோடனே நெய்வேத்தியம் ஏதாவது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் போய் உங்களால் என்னென்ன நெய்வேத்தியம்லாம் செய்ய முடியுமோ, விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும், மோதகம், சுண்டல், வெண்பொங்கல், இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு வழிபாடு செஞ்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் பழங்கள், விநாயகர் செட்டுன்னே பழங்கள் எல்லாம் விற்கிதுங்க. அந்த பழங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கலாம். எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் பொரி அவல் கடலை வச்சுட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டு கூட வழிபாடு செஞ்சுக்கலாங்க. ஏன்னா விநாயகர் பெருமான் அப்படின்றவர் ரொம்ப எளிமையான தெய்வம், எளிமையான வழிபாடுங்க. அவங்கவுங்களோட விருப்பத்திற்கேற்ப அவங்கவுங்களுடைய வசதிக்கேற்ப நம்ம வந்து அவரை வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இந்த விநாயகர் சதுர்த்தியில் நம்ம முக்கியமாக செய்ய வேண்டியது விநாயகருக்கு வந்து பொரி அவல் கடலை, அதோட பூக்கள் அப்படின்போது விநாயகருக்கு எல்லா பூக்களுமே பிடிக்குங்க. எந்த பூக்கள் கிடைக்குதோ அதை வைக்கலாம். முக்கியமாக இருக்க வேண்டிய பூ அப்படின்னா எருக்கம்பூவும் அருகம்புல்லும் கண்டிப்பாக இருக்கணுங்க. இதை வந்து நம்ம தவற விடக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் விநாயகர் சிலைக்கு முன்னாடி நீங்கள் வச்ச நெய்வேத்தியங்கள்லாம் வச்சுட்டு ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைக்கணுங்க. நீங்கள் அதில் வந்து தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு கூட ஏற்றி வச்சுட்டு விநாயகரோட 108 போற்றி சொல்லலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் அகவல் கண்டிப்பாக படிக்கணுங்க. உங்களுக்கு விநாயகரோட என்னென்ன பாடல்கள் தெரியுதோ அதெல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாம். அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு நெய்வேத்தியம் காமிச்சிட்டு பூஜை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. அதோட விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு கண்டிப்பாக வழிபாடு செய்யணுங்க. அங்கே நடக்கிற அபிஷேகம் பூஜைகளுக்கு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகத்துக்கு பால், தயிர், தேன், இளநீர், விபூதி இந்த மாதிரி உங்களால் என்ன பொருள் வாங்கி தர முடியுமோ அந்த பொருளை வாங்கி தரலாங்க. விநாயகருக்கு வந்து அருகம்புல் மாலை, எருக்கம்பூ மாலை இந்த மாதிரி உங்களால் பூக்கள் கட்ட முடியும் அப்படின்னா உங்கள் கையினால் கட்டி கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு இன்னுமே நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதோட முக்கியமாக தேங்காய் ஒன்றை வாங்கிட்டு போயிட்டு விநாயகருக்கு செதற தேங்காய் விடலாங்க.
அதனால் இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்த தடைகள் அனைத்துமே விலகி வளர்ச்சி, வெற்றி அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்குங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிற விநாயகரை எப்போ எடுக்கலாம் அப்படின்னா 3, 5, 7 உங்கள் தெருவில் இருக்கிற விநாயகரை எப்போ எடுக்கிறாங்களோ அப்போ கொண்டு போயிட்டு நீங்கள் விநாயகர் கோவில்லையோ இல்லை விநாயகர் பூஜை செய்கிற இடத்துல வைக்கணுங்க. வைக்கும்போது வெறும் கையில் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டு வந்துடக்கூடாதுங்க. அதுலேயும் ஒரு சூட்சும முறை இருக்குங்க. நீங்கள் போகும்போதே கற்பூரம் எடுத்துகிட்டு போயிட்டு விநாயகரை வந்து அங்கே வச்சுட்டு கற்பூரம் ஏற்றி உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லி அதெல்லாம் சரியாகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் விநாயகரை அங்கே வச்சுட்டு வரணுங்க. ஒருவேளை உங்கள் தெருவில் விநாயகர் இல்லை, இல்லை உங்களுக்கு கரைக்கிறதுக்கு வேறு வழியே இல்லை, இப்போ வீட்டில் கிணறு இருக்கிறவங்க கிணத்துல கூட விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு போட்டுருவாங்க. அப்படி கிணறு இல்லை, இல்லை எடுத்துகிட்டு போய் வைக்க முடியாது அப்படின்றவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சுத்தமான பக்கெட் எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான தண்ணி பிடிச்சிக்கோங்க. முக்கால் அளவுக்கு சுத்தமான தண்ணி. அந்த தண்ணிக்குள்ளே ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுட்ரு, பன்னீர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு விநாயகரை நல்லா வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய வேண்டுதலெல்லாம் சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு கற்பூரம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த விநாயகரை அப்படியே எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே வச்சுருங்க. அப்படியே அந்த விநாயகர் வந்து கரைஞ்சிருவாருங்க. அந்த தண்ணிக்குள்ளே ஒரு நைட்டு ஃபுல்லாக ஆகும் அது கரையிறதுக்கு. எப்படி அந்த விநாயகர் கரையிறாரோ அதே மாதிரி நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் கரைஞ்சிரும் அப்படின்றது தாங்க மண்ணு பிள்ளையாரை நம்ம வணங்குறதுக்கான ஒரு தாத்பரியங்க. மறுநாள் காலையில் செடி கொடிகள் உங்கள் வீட்டில் தொட்டியில் செடி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த தொட்டிக்குள்ளே இந்த மண்ணை வந்து போட்டுடலாம். இல்லை தொட்டியே இல்லைன்னா நீங்கள் சின்னதாக ஒரு தொட்டி வாங்கி அதுக்குள்ளே அந்த மண்ணை போட்டு ஏதாவது ஒரு செடி வச்சு கூட நீங்கள் வளர்க்கலாங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், ஏதாவது ஒரு வேண்டுதல் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கிற வேண்டுதல், அது எதுவாக இருந்தாலும் சரிங்க. இப்போ இந்த வருஷம் விநாயகர் மண்ணு விநாயகர் வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா, இப்போ 3 நாளோ 5 நாளோ 7 நாளோ எத்தனை நாள் உங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்ய முடியுமோ. ஒரு சிலருக்கு வந்து அடுத்த நாளே வந்து எதிர்பாராத ஏதாவது ஒரு டேட்டே கூட வரலாம் அப்படின்னு நினச்சா அன்றைக்கே கூட எடுத்துடலாங்க. இப்போ காலையில் வழிபடுறோம் அப்படின்னா சாயந்தரம் கூட எடுத்து வச்சிடலாம். இல்லை 5 நாள் 7 நாள் உங்கள் வசதிக்கேற்ப விநாயகரை வீட்டில் வச்சு வழிபடலாம். அந்த மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த விநாயகரை ஒரு அட்டை பாக்ஸ் எடுத்துக்கணுங்க. நல்ல நிலைமையில இருக்கிற ஒரு அட்டை பாக்ஸ் எடுத்துகிட்டு அந்த விநாயகரை எடுத்து அந்த அட்டை பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு நாம் வந்து பரண் மேலே வச்சிடணுங்க. அது அப்படியே இருக்கணுங்க. அடுத்த வருஷம் விநாயகர் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அதே மண்ணு பிள்ளையார் வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த விநாயகர் கூடவே இந்த விநாயகரையும் எடுத்து வச்சிருந்தாங்க. மூணாவது வருஷம் விநாயகர் வழிபாடு செய்யும்போது, மூணாவது விநாயகர் வாங்கி வச்சு வழிபாடு செய்யும்போது இந்த 2 வருஷத்துக்குள்ளே நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சுருந்தீங்களோ, நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே நடக்கலாம், 6 மாதத்துக்குள்ளே நடக்கலாம், ஏன் ஒரே மாதத்துக்குள்ளே கூட நடக்கலாங்க. ஒரே மாதத்தில் நடந்துட்டாலும் 3, அதாவது 2 விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு மூணாவது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இப்போ ஏற்கனவே மேலே 2 விநாயகர் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அவங்களையும் கீழே இறக்கி வச்சுட்டு அவங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு நம்ம எப்பவும் போல் எப்படி நம்ம வந்து விநாயகரை எடுத்து நம்ம கடலில் போகிறதா இருந்தாலும் சரி, வீட்லேயே தண்ணியில் கரைக்கிறதா இருந்தாலும் சரி, கிணத்துல போடுறதா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி போடும்போது நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இது வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க சொன்ன விஷயம். அவங்க ரொம்ப வருஷமாக இதை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து அதை சொல்லாமல் இருந்துட்டு எனக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி செய்ய உனக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிங்க. இதை நான் 2 தரம் செஞ்சுருக்கிறேன். 2 தரம் வந்து விநாயகரை 2 வருஷம் எடுத்து வச்சுட்டு 3வது வருஷம் அந்த 3 விநாயகரை ஒன்றா வச்சு வழிபாடு செஞ்சுருக்கேங்க. நான் வேண்டின வேண்டுதல் எனக்கு நடந்திருக்குங்க. இப்போ 2-3 வருஷமாக தான் என்னால் செய்ய முடியல. ஒரு விஷயத்த செய்கிறோம், அது நமக்கு நடக்கும் அப்படின்னா தான் நமக்கு வந்து அதை எடுத்து வைக்கிறதுக்கே நமக்கு தோணுங்க. அந்த மாதிரி இந்த வருஷம் யாரெல்லாம் எடுத்து வைக்க போகிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸ் எவ்வளோ போகுது, வியூஸ் போகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஒரு 100 பேர் பார்க்குறதே பெரிய விஷயங்க. அந்த 100 பேரை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்ப்பீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பார்க்குற நீங்கள் எத்தனை பேர் இது உங்களால் செய்ய முடியும் அப்படின்னு எனக்கு தெரியலைங்க. நீங்கள் யாராவது செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கும் அது ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. இது நிறைய பேர் செஞ்சிட்டு இருக்கிற ஒரு ரகசிய வழிபாட்டு முறை. வெளியே சொன்னால் பலிக்காது அப்படின்றதுனால நிறைய பேர் சொல்ல மாட்டேன்றாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. அதனால தான் இது ஏற்கனவே நான் 2 தரம் செஞ்சுருக்கிறேன். அதனால தான் நம்பிக்கையோடு உங்களுக்கு சொல்கிறேங்க. உங்களுக்கும் நம்பிக்கை இருக்குது அப்படின்ற பட்சத்தில், விநாயகரோட அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணலாங்க. இதை நினச்சவங்க எல்லாருமே ட்ரை பண்ண முடியாதுங்க. விநாயகரோட அருள் இருந்தால் தான் இதை நம்மளால் எடுத்து வைக்க முடியும். நானும் இந்த 2 வருஷமாக எடுத்து வைக்கணும்னு பார்க்குறேன், என்னால் முடியலைங்க. எனக்கு அதுக்கு நேரம் வரல. இப்போ நம்ம வேண்டுற வேண்டுதல் நடக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்னும் போது எனக்கு அதை எடுத்து வைக்க முடியலைங்க. கண்டிப்பாக புது வீட்டுக்கு போனால் அப்படின்னா விநாயகரை எடுத்து வச்சு 3 வருஷம் 3 விநாயகரை எடுத்து வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அதுக்கு வந்து விநாயகரோட அருள் எனக்கு வேணுங்க. இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். விநாயகரோட பரிபூரணமான அருள் கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.